காசா மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்த வேண்டும், இஸ்ரேல் அமைச்சரின் வெறி பேச்சு, உலக நாடுகள் கண்டனம். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் ஈவு இரக்கமற்ற தாக்குதலில் அப்பாவி பொதுமக்களின் உயிரிழப்பு எண்ணிக்கை 10,000-ஐ நெருங்கி வருகிறது. 20,000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் சொந்த நிலத்தில் அகதிகளாகியுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலின் பாரம்பரியத்துறை அமைச்சர் அமிஹாய் எலியாஹூ என்பவர் காசா மீது அணுகுண்டு வீசும் திட்டமும் உள்ளதாக பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டார். இது உலக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பதற்றம் அதிகரித்தது. இந்த நிலையில் அமைச்சரின் கருத்தை கண்டித்த பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமைச்சரவை கூட்டங்களில் கலந்து கொள்ள அவருக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் தான் ஒரு உவமையாக அந்த கருத்தை சொன்னதாக பின்வாங்கியுள்ளார் எமிஹாய் எலியாஹூ. அமைச்சரின் கருத்து எதிர்பாராத ஒன்றா அல்லது உண்மையிலேயே அப்படி ஒரு திட்டம் இஸ்ரேலுக்கு உள்ளதா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன. காரணம், தற்போது அமெரிக்காவின் வெடிமருந்துகள் மற்றும் தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகளை இஸ்ரேல் வீசி வருகிறது. எதிர்கொள்ள முடியாத நெருக்கடி ஏற்பட்டால் அணு ஆயுதத்தை இஸ்ரேல் பயன்படுத்துமா என்ற அச்சம் எழுந்துள்ளது. இஸ்ரேல் அமைச்சரின் இந்த கருத்தை பல தரப்பினரும் வன்மையாக கண்டித்துள்ளனர்.